நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வந்தா நான் அடிப்பேங்க அப்படின்ற மாதிரி பகிரங்கமாவே பேசியிருக்காரு. அதாங்க இப்ப சமீபத்துல கூட ஒரு பிரஸ் மீட்ல குடிகாரன் சீமான்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, விஜய் வந்து மாநாடு போட்டாருன்னா நீங்க போவீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு உடனே நான் நாக்கு தொங்க போட்டு போவீங்க அப்படின்னு மாதிரி பதில் சொன்னார் இல்லையா? அந்த குடிகாரன் Seeman தான். ஓட்டுக்காக நாக்க தொங்க போட்டு அலைந்து கொண்டிருந்த அந்த குடிகாரன் Seeman விஜய் நம்மளை கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரா அப்படின்ற மாதிரி இலவு காத்த கிளி மாதிரி காத்து கொண்டிருந்த அந்த Seeman விஜய் அரசியலுக்கு வந்தா நான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி பகிரங்கமா பேசியிருக்காரு. சோ அந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. சோ அந்த வீடியோ என்ன, அந்த வீடியோக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman விஜய் அரசியலுக்கு வந்து அடிப்பேன்னு சொன்னார் இல்லையா, அந்த வீடியோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
விஜய் அவர்களும் வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
நடிகர் விஜய்க்கு சேர்த்தா சார்?
அது எல்லாருக்கும் சேர்த்தா. நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
பாத்தீங்களா, ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனிமேல் எந்த ஒரு நடிகருமே அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி குடிகாரன் Seeman சொல்றாரு. உடனே அங்க இருக்க பத்திரிகையாளர் என்ன பண்றாருன்னா, சார் இது வந்து விஜய்க்கும் சேர்த்தா சார் அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா விஜய்க்கும் சேர்த்துதான், விஜய் அரசியல் வந்தா அடிப்போங்க அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman என்ன பண்றாரு, பகிரங்கமாவே மிரட்டல் வந்து விடுக்கிறாரு. பழைய வீடியோவா? அடடடா, Seeman பேசுனது பழைய வீடியோவா? அப்ப ரீசண்டா பேசலையா? சரி, ரீசண்டா பேசல, அப்ப பழைய வீடியோனா அது உண்மைதானே? அதாவது விஜயை வந்து நான் அடிப்பேன்னு சொன்னது வந்து உண்மைதானே? அப்புறம் என்ன, இப்ப பேசல அப்படி இருந்தாலும் கூட, இது பழைய வீடியோவா இருந்தாலும் கூட விஜயை நான் அடிப்பேன்னு சொன்னது உண்மைதானே? அப்ப குடிகாரன் சீமானை போட்டு பொழக்க வேண்டிய தருணம் இந்த தருணம். அதான் மக்களே, நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானை பார்த்து நம்ம ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டுருவோம். அதாவது முதல்ல குடிகாரன் Seeman யாரு? எளிய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்துல இறங்கி போராடி அதன் மூலமாக அரசியலுக்கு வந்த நபரா? எளிய மக்கள் வந்து தெருவழக்கு பிரச்சனை இருக்குது, சாலை சரியில்லை, சோ அதுக்காக களத்துல இறங்கி போராடி அதன் மூலமாக அரசியலுக்கு அறியப்பட்ட ஒரு நபரா? இல்ல எளிய மக்களுடைய கக்கூஸ் பிரச்சனைக்காக களத்துல இறங்கி, இல்லாட்டி அந்த எளிய மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் செஞ்சு அதன் மூலமாக மக்களின் மூலமாக அறியப்பட்டு அரசியலுக்கு வந்த நபரா? இல்ல வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில அரசியலுக்கு என்று ஒரு தனியா ஒரு PhD படிப்பை படிச்சுட்டு அதன் மூலமாக அரசியலுக்கு வந்த நபரா? கிடையாது. நீ ஒரு நடிகர், குடிகாரன் Seeman ஒரு நடிகர். சரி, நீ நடிகராக இருந்துகிட்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம்.
இந்திய நாடு என்பது ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டுல யாரு வேணாலுமே அரசியலுக்கு வரலாம். அது நடிகராக இருந்தாலும் சரி, துணை நடிகராக இருந்தாலும் சரி, காமெடியனாக இருந்தாலும் சரி, யாரு வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். யாரு வேண்டுமா அரசியல் கட்சியை வந்து தொடங்கலாம். இது வந்து ஜனநாயக நாடு. அப்படிங்கிற பட்சத்துல எந்த ஒரு நடிகருக்குமே வந்து அரசியலுக்கு வரணுன்ற எண்ணங்கள் வரக்கூடாது. வந்தா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த குடிகாரன் Seeman சொல்றாரு அப்படின்னா இது வந்து ஒரு சர்வாதிகார ஒரு புத்தி. ஓகேவா? அதனால குடிகாரன் Seeman உங்களுடைய எண்ண ஓட்டங்களை மாத்திக்கங்க. இல்லாட்டி விஜய் ரசிகர்கள்ட்ட வந்து வீணா சிக்கி சின்ன பிணம் ஆயிராங்க. இன்னும் கூட குடிகாரன் சீமான்ட்ட கேட்பதற்கு நம்மகிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது விஜயருடைய கால் தூசிக்கு குடிகாரன் Seeman ஈடவாரா? விஜயருடைய கால் தூசிக்கு வந்து குடிகாரன் Seeman ஈடவாரா? இந்த உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு தெரியுமா? இந்த உள்ளாட்சி தேர்தல்கள்ல விஜயனுடைய மக்கள் இயக்கத்தின் சார்பாக பல பேர் போட்டி போட்டு ஒரு சில இடங்களை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது வார்டு கவுன்சிலர் ஆயிருக்காங்க. ஆனா கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்கள் ஆயிருச்சு. ஆனா இதனால் வரைக்கும் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக வக்கில்லாத ஒரு நபர் தான் குடிகாரன் Seeman. வார்டு கவுன்சிலர் கூட ஆக வக்கில்லாத நபர். இன்னும் சொல்ல போறா வார்டு மெம்பரா கூட ஆகிறதுக்கு வக்கில்லாத ஒரு நபர் தான் நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman. ஆனா இவரு சொல்றாரு விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி. விஜயனுடைய கால் தூசிக்கு வருவாரா Seeman? இன்னும் சொல்ல போறாதா அந்த வார்டு கவுன்சிலர் சொன்னேன் தெரியுமா, மக்கள் இயக்கத்தின் சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்ற அந்த வார்டு கவுன்சிலர், விஜய் கட்சியுடைய வார்டு கவுன்சிலர், அந்த வார்டு கவுன்சிலருடைய கால் தூசிக்கு கூட குடிகாரன் Seeman வந்து ஈடாக மாட்டாரு. இதான் யதார்த்தமான உண்மை. முதல்ல நீங்க வார்டு கவுன்சிலர் ஜெயிங்க. குடிகாரன் சீமானே உங்களை பார்த்து சொல்றேன், முதல்ல வார்டு கவுன்சிலர் செய்யுங்க. அதுக்கு பின்பாக நீங்க வந்து எம்எல்ஏ எலெக்ஷனு, எம்பி எலெக்ஷனு, அதுக்கப்புறம்லாம் வரலாம். நான் முதல்ல வார்டு கவுன்சிலர் ஆகி நானும் ஒரு அரசியல் கட்சி தலைவன் தான் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கு பின்பாக நீங்க அடுத்தவங்களை குறை சொல்லுங்க. சோ ரெண்டாவது, விஜயனுடைய கட்சியை சார்ந்தவர்கள் பல இடங்கள்ல வந்து மாலை நேர படிப்பகங்கள் வந்து வச்சிருக்காங்க. மாலை நேர படிப்பகங்கள், கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பல இடங்கள்ல தங்களுடைய சொந்த காசுகளை போட்டு அவங்க என்ன பண்றாங்க, மாலை நேர படிப்பகங்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்படி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து பல இடங்கள்ல வந்து அம்பேத்கர் படிப்பகம் வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி மக்கள் விஜய் கட்சியை சார்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா பல இடங்கள்ல மாலை நேர படிப்பு வச்சிருக்காங்க. ஓ, கல்விக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் இந்த 12வது 10வது படிச்சு முடிச்ச மாணவ மாணவியர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாருக்குமே நலத்திட்ட உதவி வந்து பண்றாரு. சோ அவர் என்ன பண்றாருன்னா கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஆனா குடியாரன் Seeman கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆளா? யாருமே படிக்காதீங்கப்பா, நல்லா ஊரு சுத்துங்கன்றாரு. யாரு? நம்ம குடிகாரன் Seeman அப்படின்னு சொன்னாரு. யாரும் படிக்காதீங்க, நல்லா ஊரு சுத்துங்க. ஏன்டவா உனக்கு படிப்பதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, சரி ரைட்டு விடு, நல்லா 1 லட்ச ரூபா பையில தாரேன், நல்லா தமிழ்நாடு முழுவதும் ஊரு சுத்து, ஊர் சுத்தி முடித்ததற்கு பின்பாக நீ வந்து டூரிஸ்ட் கைட் போ அப்படின்னு மாதிரி குடிகாரன் Seeman வந்து சொன்ன ஆளு. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஆளு கிடையாது குடிகாரன் Seeman. சொல்ல போறா நீட் தேர்வுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை கொண்ட ஒரு நபர் தான் குடிகாரன் Seeman. ஆறுமுகம் எங்க இருக்கீங்க, நாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஊசி போட்டுக்கிருவோம். படிப்பை நக்கல் அடிக்கிற ஒரு ஆளு. யாரும் படிக்காதீங்க, மாட்டுச்சாணி அள்ளுங்க, ஆட்டு புழுக்கு அள்ளுங்க, இதெல்லாம் குடிகாரன் Seeman சொல்லுவாரு. ஆனா தான் வீட்டு பிள்ளைகளை மட்டும் என்ன பண்ணுவாருன்னா பெரிய பெரிய கான்வென்ட்ல கொண்டு போய் படிக்க வைப்பாப்ல. சோ படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு ஆளு தான் குடிகாரன் Seeman. ஆனா படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு கட்சி தான், இல்லாட்டி வந்து நடிகர் தான் விஜய் அவர்கள். அப்படி பட்சத்துல விஜயோடைய கால் தூசி குடிகாரன் Seeman ஈடவாரா? இன்னும் பல இடங்கள்ல பார்த்தோம்னா விஜய் ரசிகர்கள் என்ன பண்றாங்க, குருதி குடை வந்து கொடுக்குறாங்க, குருதி குடை மையம் கூட சில இடங்களை வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம குடிகாரன் Seeman எப்பேற்பட்ட ஆளு, மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி தின்னுகின்ற ஒரு நபர் தான் குடிகாரன் Seeman. அந்த மக்கள்கிட்ட இருந்து திரள்நிதி என்ற பேர்ல வந்து காசு வசூல் பண்ணி ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கின்ற ஒரு நபர் தான் குடிகாரன் Seeman. இப்ப கூட தூத்துக்குடியில என்ன நடந்துச்சு, அந்த வெள்ள பாதிப்புகள் வந்த பொழுது விஜய் ரசிகர் விஜய் என்ன பண்ணாருன்னா ஒரு அரங்க கூட்டம் வச்சு அதுல நலத்திட்ட உதவிகள் பண்ணாரு. ஓகே, அவர் அதெல்லாம் சிம்பிளா பண்ணாரு. ஆனா ஆக்சுவலா அப்படி பண்ணிருக்க கூடாது, நிறைய நபர்களுக்கு பொது வழியில போய் கொடுத்துருக்கணும், கலாய்வுகள்லாம் பண்ணிருக்கணும். பட் அவர் பண்ணல, அட்லீஸ்ட் அதையாவது சிம்பிளா பண்ணாரு. ஓகே, அதெல்லாம் அவரை வாழ்த்து தெரிவிச்சுக்கிடுவான். ஆனா குடிகாரன் Seeman என்ன பண்ணாரு, நான் நலத்திட்ட உதவிகள் பண்றேன், நீங்க என்ன பண்றீங்கன்னா எங்க எல்லாருக்குமே வந்து திருநிதி அனுப்பிடுங்க, நான் வந்து திருநிதி வந்து அனுப்புனதுக்கு அப்புறம் அதுல என்ன பருப்பு அரிசி என்ன வாங்கி நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman திரள்நிதியை வாங்கி அதன் மூலமாக ஒரு கார் வாங்கிய ஒரு எச்சக்காலம் தான் நம்ம குடிகாரன் Seeman. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன். விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் என்ன பண்ணார் தெரியுமா, நேரலையில வந்து என்ன பண்ணார்னா, உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்க என்ன பருப்பு அரிசி ஜினி பொருட்களாவே வாங்கி அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரிதான் வந்து இந்த தூத்துக்குடி வெள்ள நிவாரணத்தின் போது அந்த மாதிரி கேட்டு வாங்கினாரு. அந்த மாதிரி கேட்டு வாங்கி கண்டெய்னர்ல போய் இறங்குச்சு, அங்க தூத்துக்குடியில போய் இறங்குச்சு. ஆனா இவர் என்ன பண்றாரு, நீங்க வந்து பொருளாலாம் கொடுக்காதீங்க, அது எனக்கு ஆகாது, நீ காசா கொடுங்க, காசா கொடுத்தாதான் நான் வந்து காரு வாங்க முடியும், அப்புறம் எனக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து செலவழிக்க முடியும் அப்படின்ற மாதிரி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிற ஒரு நபர் தான் நாம் கும்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman. அப்ப குடிகாரன் Seeman விஜயுடைய கால் தூசிக்கு வருவாரா? ஆனா வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வந்தா நான் அடிப்பேன் அப்படின்றது எவ்வளவு ஒரு திமிர்த்தனமான ஒரு பேச்சு. சோ மக்களை நான் இறுதியா சொல்லிக்கிறேன், என்னைக்குமே களப்பணிகள் மட்டும்தான் அந்த தலைவனை வந்து தீர்மானிக்கும், தலைவனுடைய குவாலிபிகேஷன் வந்து தீர்மானிக்கும். களப்பணி மீன்ஸ் என்னன்னா மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக களத்துல இறங்கணும். இன்னைக்கு கூட நீங்க வந்து மதுரை கலெக்டர் ஆபீஸ் அலுவலகத்தை போய் பாருங்க, அங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், அதே மாதிரி வந்து பெரியார் இயக்கங்கள் கையில பெட்டிஷன் நின்று இருப்பாங்க. என்னங்கன்னு போய் கேட்டீங்க அப்படின்னா அந்த ஊர்ல ரோடு சரியில்லைங்க, இந்த ஊர்ல வந்து தண்ணி வர மாட்டேதுங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த ஊர்ல தெருவிளக்கு எரியலைங்க அப்படின்ற மாதிரி மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக கையில பெட்டிஷன் வச்சு கால் கடுக்க கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல காத்துக்கு இருப்பாங்க இந்த மாதிரி இயக்கத்தை சார்ந்தவர்கள். சோ மக்களுடைய அடிப்படை தேவைகள் தான் சார்ந்த விஷயத்துக்காக களமாடினா மட்டும்தான் அந்த தலைவன் வந்து பிரதிபலிப்பான். சோ அதுல ஏதோ ஒரு வகையில இந்த மக்கள் நலத்திட்ட உதவிகள் செய்யறது, அதே மாதிரி இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குவது, மாலை நேர படிப்பகங்கள், இந்த மாதிரி வச்சு விஜய் அவர்கள் ஒரு நடத்திட்டு வர்றாரு. ஆனா குடிகாரன் Seeman இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்ட ஒரு நபர், திரள்நிதி வாங்கி தின்னுகின்ற ஒரு நபர். அப்படிங்கிற பட்சத்துல விஜயோடைய கால் தூசி கூட குடிகாரன் Seeman சமமாக மாட்டாரு. இன்னும் சொல்ல போறா இருந்தா நான் சொன்னேன் இல்லையா, வார்டு கவுன்சில் ஜெயிச்சாங்க தெரியுமா விஜய் கட்சியை சார்ந்தவங்க, அவங்களுடைய கால் தூசிக்கு கூட குடிகாரன் Seeman ஈடாக மாட்டாரு என்பதனை கூறிக்கொண்டு சீமான்லாம் பேச விடாதீங்க விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி செய்யும் புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.